இறைநிலையானதை என்ன என்று முதல்ல தெரிந்து கொள்ளணும். அதுதான் புலன்களுக்கு எட்டாததாச்சு. ஆனாலும் புலன்களுக்கு எட்டலைன்னாலும் அதற்காகத்தான் புலன்களுக்கு எட்டாத ஒரு உண்மையை தெரிந்து கொள்வதற்காக இயற்கை ஆறாவது அறிவை எல்லாரிடமும் அமைச்சிருக்கிறது. ஆனால் அது மனிதனிடத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மேலோங்கவும் முடியும். இதுவரையில் விஞ்ஞானத்திலேயோ மெஞ்ஞானத்திலேயோ சாதாரண அறிவு நிலையிலேயோ ஆறாவது அறிவு என்ன என்று இது வரைக்கும் யாரும் விளக்கலை. விளக்கி இருந்தால் இவ்வளோ காலம் இறைநிலை அறிவதற்கு இவ்வளோ காலம் தேவையில்லை.
அறிவுன்னா என்ன? அறியப்படுவது அறிவு. அதை அறி, நான் அதை அறிந்தேன், அவர் எனக்கு, அவர் என் என்னால் அறியப்பட்டவர், நான் இவையெல்லாம் அறிந்திருக்கிறேன் சொல்லுவோமா இல்லையா? அப்போ அறியறதுக்கு பேர் அறிவு. அறியறதுன்னா எதை வச்சு அறியறோம்னா புலன் கொண்டு தான் அறியறோம். கண்ணு இருந்தால் தான் பார்க்க முடியும், அதனால் பார்க்குற அறிவு. காது இருந்தால் தான் கேட்க முடியும், அதனால் அது கேட்குற அறிவு. மூக்கு இருந்தால் தான் முகர முடியும், அதனால் முகர்தல் அறிவு. நாக்கு இருந்தால் தான் சுவைக்க முடியும், இது சுவைத்தல் அறிவு. இந்த தொடர தொடர்ந்து தோல் உணர்ச்சி இருந்தால் தான் தொட்டால் தெரியும், அதனால் அது தொடுதல் அறிவு. இப்படி அஞ்சு அறிவு இல்லாமல் மனம்னு ஒன்று இருந்துக்கின்னு மனதுக்குள்ள எண்ணங்களை எழுப்பி நம்மளை நாமளே அனலைஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதனால் அது ஆறாவதாக ஒரு அறிவு. மனம் உள்ளே இருந்து பகுத்து பார்க்குது, அதனால் அந்த அறிவு பேர் பகுத்தறிவு. இப்போ அறிவுன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா புலன்களை கொண்டு பார்ப்பது. மனமும் ஒரு புலனாக வேலை செய்யுது, உள்ளே இருக்குது, அதனால் அது அந்த கரணம்.